Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து 2 முட்டை உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம 2 முட்டை உடச்சி உள்ளே சேர்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ 2 கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நம்ம கடையிலெல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த அரிசி மாவு தான் நான் உள்ளே சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு முட்டை சேர்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த கப்பில் 1.5 கப் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்ததுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு காரம் இன்னுமே அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட தாராளமாக நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாமே சேர்த்து தண்ணீர் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. முட்டையெல்லாம் சேர்த்துருக்கு இல்லைங்களா, அதனால் நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா தான் தண்ணி எந்த அளவுக்கு தேவைப்படுது அப்படின்னு நம்ம கரெக்டாக தெரியும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இன்னுமே கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா, இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது இந்த மாதிரி இடியாப்பச்சு எடுத்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. மாவு ரெடி பண்ணியிருக்கு இல்லைங்களா, அதில் பாதி அளவு மட்டும் எடுத்து உள்ளே வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி இடியாப்பச்சு தான் எடுக்கணுங்கிறது கிடையாதுங்க. அந்த 3 ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதாவது முறுக்கு ரெடி பண்ணுறதுக்கு வச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த தட்டு கூட வச்சு நீங்கள் முறுக்கு மாதிரி கூட எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து லைட்டாக சுற்றி விட்டுறலாங்க. கொஞ்சம் கூட அந்த கடாயில் வந்து கேப் இல்லாத மாதிரி ஃபுல்லாக இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா ரவுண்ட் ஷேப்பில் ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு 2 ரெடி பண்ணிக்கலாம். அந்த முறுக்கு சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி கூட 2-3 தாராளமாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்குனதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுடலாம். ரொம்ப ஹை ஃப்ளேம் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 2 சைடும் நல்லா பபிள்ஸ் எல்லாம் அடங்குனதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து இதை விட பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் கடாயாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் நல்லா ஃபுல்லாக கேப் இல்லாமல் சுற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் இதை விட பெரிய சைஸாகவே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. எப்பவுமே முறுக்கு மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. பார்க்குறக்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்களா, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.